வீர அழகுமுத்துக்கோன் வாழ்க்கை வரலாறு. வீர அழகுமுத்துக்கோன் கட்டாலங்குளம் சீமையின் அரசராக இருந்தவர். ஜெகவீரராம பாண்டிய எட்டப்பன் என்கிற எட்டயபுரம் மன்னருக்கு சிறந்த நண்பராக விளங்கினார். இந்தியாவின் முதல் விடுதலைப் போர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு என்று அறியப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பே இந்தியாவின் பல இடங்களில் போர் நடந்துள்ளது. அதில் முதன்மையானவர் மன்னர் வீர அழகுமுத்துக்கோன். தந்தை மன்னர் அழகுமுத்துக்கோன் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கட்டாலங்குளம் மன்னராக முடிசூட்டி கொண்டார். இவருக்கும் ராணி அழகுமுத்தம்மாளுக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு நமது விடுதலை வீரர் வீர அழகுமுத்துக்கோன் பிறந்தார். ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தம்பி சின்ன அழகுமுத்துக்கோன் பிறந்தார். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதில் தந்தை மன்னர் அழகுமுத்துக்கோன் அனுமந்தங்குடி போரில் வீர மரணமடைந்தார். தந்தை இறந்த அதே ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதில் அண்ணன் வீர அழகுமுத்துக்கோன் தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயதில் மன்னராக முடிசூட்டி கொண்டார். முதன் முதலாக ஆங்கிலேயர்களை எதிர்த்தும் பாளையக்காரர்கள் ஆங்கிலேயர்களுக்கு கப்பம் கட்டுவதை தடுக்கவும் செய்தார் வீர அழகுமுத்துக்கோன். இதனால் கோபமுற்ற ஆங்கிலேய அரசு பிரிட்டிஷ் ஜெனரல் முகமது யூசுப் கானை அனுப்பி வைத்தது. வீர அழகுமுத்துக்கோனுக்கும் முகமது யூசுப் கானுக்கும் பெத்தநாயக்கனூர் கோட்டையில் போர் நடந்தது. வீர அழகுமுத்துவின் வலது கால் சுடப்பட்டது. இருப்பினும் மூணு மணி நேரம் போர் தொடர்ந்தது. இறுதியில் வீர அழகுமுத்துக்கோனுக்கும் அவருடைய ஆறு தளபதிகள் மற்றும் இருநூத்தி நாற்பத்தெட்டு போர் வீரர்கள் இரும்பு சங்கிலியால் பிணைக்கப்பட்டு நடுக்காட்டூர் என்னும் இடத்திற்கு கொண்டு கொல்லப்பட்டனர். பீரங்கி முன் நிறுத்தப்பட்டு வரி செலுத்துமாறு வற்புறுத்தப்பட்டனர். மன்னிப்பு கேட்டால் உயிர் மிஞ்சும் என்று கேட்டும் வீர அழகுமுத்துக்கோன் மன்னிப்பு கேட்க மறுத்துவிட்டார். பிறகு இருநூத்தி நாற்பத்தெட்டு வீரர்களின் வலது கரங்கள் வெட்டி சாய்க்கப்பட்டன. பீரங்கி முன் நின்ற வீர அழகுமுத்துக்கோனும் அவருடைய ஆறு தளபதிகளும் மார்பில் சுடப்பட்டு வீர மரணமடைந்தனர். பீரங்கி முன் நின்று சாகு தருவாயிலும் தன்னை சேர்ந்தவர்களை காட்டி கொடுக்க மாட்டேன் என்று கூறிய நெஞ்சுரம் மிக்கவர் இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பெரிய வீரப்ப நாயக்கர் எழுதி கொடுத்த செப்பு பட்டயத்தில் இடம் பெற்றுள்ள கோபால வம்சம், கிருஷ்ண கோத்திரம் என்ற சொற்களைக் கொண்டு இவர் யாதவர் குலத்தவர் என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. இவர் கோனார் குலத்தில் சேர்வைக்காரர் என்ற பட்டம் பெற்றார். அரசர், விடுதலை போராட்ட வீரர். தமிழ்நாடு மாநிலத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் அழகுமுத்துக்கோன், அழகு முத்தம்மாள் இவர்களுக்கு மகனாக பிறந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டில் பிறந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழில் மறைந்தார்.